ஹலோ மக்களே, இப்போ ரீசெண்டாக Agaram foundation fifteen years celebration கொண்டாடினாங்க. எல்லாருமே சோஷியல் மீடியாவில் பார்த்துருப்போம். திரு சூர்யா அவர்கள் வந்து ஸ்டேஜில் வந்து பேசும்போது சொல்லியிருப்பாரு, மாதம் முந்நூறுரூவா திட்டம் வந்து அஹ், அகரம் ஃபவுண்டேஷனில் இருக்குது, எல்லாருமே வந்து அதில் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுங்க, ரொம்ப உரிமையாக கேட்குறேன்னு, பர் டேக்கு டென் ருபீஸ்ன்றதுல நானும் அதே தான் சொல்கிறேன். நம்ம எது எதுக்கும் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுறோம். அகரம் ஃபவுண்டேஷன் கல்விக்காக நம்ம நம்மளுடைய மாத சம்பளத்துலேருந்து முந்நூறுரூவா வந்து கொடுக்குறது தப்பே இல்லை. அதனால எல்லாருமே இந்த அகரம் ஃபவுண்டேஷனில் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணணும் அப்படின்றது தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இதில் நம்ம கூகுளில் போயிட்டு அகரம் ஃபவுண்டேஷன் டைப் பண்ணாலே அந்த அகரம் ஃபவுண்டேஷனோட லிங்க் வந்துடும். அதில் போயிட்டு டொனேட்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த டொனேட்ன்ற ஆப்ஷனில் ஒன் டைம் மந்த்லி அப்படின்றது இருக்கும். மந்த்லியில் போயிட்டு த்ரீ ஹண்ட்ரட் அப்படின்றத கிளிக் பண்ணாலே இந்த மாதம் முந்நூறுரூவா திட்டத்தில் நம்ம வந்து இணைஞ்சிடலாம். லைக் சப்ஸ்கிரிப்ஷன் மாதிரி தான். ஸோ எல்லாருமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணி எல்லாருமே இந்த முந்நூறுரூவா திட்டத்தில் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. இதில் மிகவும் நெகிழ்ச்சியான விஷயமா நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, நம்ம கல்வித்தந்தை காமராஜர் வந்து இதே தான் சொல்லியிருப்பார், ஒரு குடும்பத்தில் வந்து படிப்பு கொடுத்துட்டா அந்த குடும்பத்தோட தலையெழுத்தையே மாற்றிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே வழியில தான் அகரம் ஃபவுண்டேஷன் மிகவும் அருமையாக பண்ணிகிட்டு இருக்காங்க.